கும்பகோணம் தூய அலங்கார அன்னை பேராலயத்தில் கிறிஸ்துமஸ் விழாவில் மாணவ மாணவிகள் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து ஊர்வலமாக சென்றனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் காமராஜர் சாலையில் அமைந்துள்ள தூய அலங்கார அன்னை பேராலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா மற்றும் ஊர்வலம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கும்பகோணம் மறை மாவட்ட ஆயர் ஜீவானந்தம் அமலநாதன் கொடியசைத்து ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார். ஊர்வலம் பேராலயத்தில் இருந்து தொடங்கி பல்வேறு வீதிகள் வழியாக சென்று மீண்டும் ஆலயத்தினை வந்து நிறைவு பெற்றது. இந்த ஊர்வலத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை முழக்கமிட்டபடி சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் எம்பி ராமலிங்கம், முன்னாள் எம்எல்ஏ ராமராமநாதன், ஜமாத்தே இஸ்லாமி இந்த் மாநகரத் தலைவர் அப்துல் கலாம் ஆசாத், மாநகராட்சி துணை மேயர் சுப தமிழகன், கும்பகோணம் மறை மாவட்ட முதன்மை குரு பிலோமின் தாஸ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.